ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அன்பான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, இந்த வாரம் எப்படி அப்படிங்கிற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. இந்த வாரத்தில் நாம் செய்யக்கூடிய செயல்கள் எப்படி இருந்தால் நமக்கு சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாரத்துக்கான மூல மந்திரம் என்ன, எந்த மந்திரத்தை இந்த வாரம் முழுமையாக நாம் ஜபம் பண்ணோம்னா நமக்கு ரொம்ப சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறத இந்த பதிவோட இறுதியில் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். அது மாதிரி இந்த வார இறுதி, இந்த பகுதியோட இறுதியில் இந்த வாரம் முழுமையாக நம்ம எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் சொல்கிறேன். வாழ்த்துக்கள். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். அக்டோபர் 7 முதல் 13ஆம் தேதி வரை, புரட்டாசி மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை, இந்த நாட்கள்ல இந்த திங்கள் முதல் ஞாயிறு வரை இந்த வாரம் நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை, நம் எதிர்காலத்தை பற்றி ஒரு தீர்மானம் நடத்தக்கூடிய அளவிலே ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்க வேண்டும். இதுதான் நம்ம எல்லாருடைய அர்த்தம். ஏதோ வாரம் வந்ததுங்க, வாரம் போனது அப்படின்னு இல்லாம ஏதாவது இந்த ஒரு வாரம் நமக்கு நடக்கணும். நம்மளுடைய பயணத்துல இது ஒரு நல்ல வாரம்ப்பா, பரவாயில்ல, இந்த விஷயத்தெல்லாம் நான் முடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கணும். நான் ஏற்கனவே பல பதிவுகளில் கொடுத்துருக்கிறேன். திட்டமிடுதல் அப்படின்னு ஒன்று இருந்தால் தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நம்ம எல்லாத்துக்குமே யாரையோ காரணம் சொல்றதை விட நம்ம எல்லாத்துக்குமே நம்மளை காரணமாக தான் முதல்ல கொடுக்கணும். ஒரு மனிதனுடைய முழு வெற்றி திட்டமிடுதல், பிளானிங். இந்த வாரம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே பிளான் போட்டிங்கன்னா அதை கரெக்டாக எழுதி வச்சுக்கிட்டோம்னா மனசு பிளானை மறந்துடுவோம். எழுதி வச்சுக்கணும். எழுதி படிப்பது தான் ஒரு மனிதனுக்கு நல்ல அறிவை வளர்க்கும். இது நம்ம பள்ளிக்கூடத்தில் நம்மளுடைய வாத்தியார்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால நம்ம இன்னைக்கு எழுதுகிற பழக்கம் வச்சுக்கணும். ஒரு பேப்பர் ஷீட் எடுத்துக்கணும், இல்லை நோட் எடுத்துக்கணும். இந்த வாரத்தில் என்னென்ன கடமை, திங்கக்கிழமை இங்கே போகணும், இதை செய்யணும், செவ்வாய்க்கிழமை இதை போகணும் அப்படின்னு இப்போ ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எழுதி வச்சிட்டோம்னா அதை டெய்லி காலையில் படிக்கிறது, முதல் நாள் சாயந்தரம் படிக்கிறது. இப்போ நமக்குள்ளவே ஒரு உத்வேகம் வர ஆரம்பிக்கும். இதுக்கிடையில் இந்த வாரத்தோட இலக்குன்னு ஒன்று எழுதிக்கணும். இந்த வாரத்தில் இந்த இலக்கை நாம் அடைந்தே தீர வேண்டும் அப்படின்னு. அப்போ இதையெல்லாம் எழுதி படித்து நம்ம செயலுக்கு கொண்டு வந்தோம்னா இந்த பிளான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். கடவுளும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார், நம்மளே நாம நமக்கு ஹெல்ப் பண்ணுவோம். முதல்ல என்ன நினைக்குது, என்ன நடக்குது இந்த உலகத்துலன்னா, நம்ம நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறோம், அதனாலதான் வெற்றி கிடைக்க மாட்டேங்குது. இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். நமக்கு நாம தான் எதிரி. காலையில 6 மணிக்கு எழுந்திருக்கணுங்கிறதும் நாம தான் முடிவெடுக்கிறோம். நான் ஒரு அரை மணி நேரம் சென்று எழுந்திருக்கலாங்கிற முடிவும் நம்ம தான் எடுக்கிறோம். இன்னைக்கு தோசை சாப்பிடணும்னு முடிவு நம்ம தான் எடுக்கிறோம். பரவாயில்ல, இன்னைக்கு பழைய இது போதும் அப்படின்னு நினைக்கிறது நம்ம தான் எடுக்கிறோம். நாமளே நமக்கு எதிரியா இருக்கிறோம், நம்மளே நம்மளோட முன்னேற்றத்திற்கு எதிரி. அப்ப நம்ம எடுத்த முடிவை கடைசி வரைக்கும் மாறக்கூடாது. இது மாதிரி எல்லாம் ஒரு பிளானிங்கை போட்டுக்கிட்டு இந்த வாரத்துக்குள்ள குதிச்சோம்னா இந்த வாரம் என்னங்க, எல்லா நாட்களும் நமக்கு நல்ல நாட்கள் தான். பார்க்கலாமா? வாழ்த்துக்கள். ஜோதிட சாஸ்திர அடிப்படையில் இந்த வாரத்தில் ஒரு 8 நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருத்தல் வேண்டும். 8 நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். யார் யார்? ரேவதி நட்சத்திரம் திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில கவனமா இருங்க. திங்கட்கிழமை சாயந்தரம் அஸ்வினி நட்சத்திரம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் ரெண்டுமே கவனமா இருக்கணும். அதே மாதிரி புதன்கிழமை அன்னைக்கு பரணி கார்த்திகை நட்சத்திரம் கவனமா இருக்கணும். வியாழக்கிழமை அன்னைக்கு கார்த்திகை ரோகிணி நட்சத்திரம் கவனமா இருக்கணும். வெள்ளிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் கவனமா இருக்கணும். சனிக்கிழமை அன்னைக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் கவனமா இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் கவனமா இருக்கணும். இந்த கவனம்ங்கிறது எதுக்குன்னா சந்திராஷ்டமம். இந்த நாட்கள்ல நாம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தோம்னா இந்த 8 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. அப்ப எந்த பிரச்சனைகளும் வராது. அனுகூல்யமாக எல்லா விஷயங்களும் நடக்கும். ஒன்று, ஒரு பஸ்ஸில் ஏறிட்டோம், நமக்குன்னு ஒரு சீட்டு ஒதுக்கப்பட்டிருக்கு. இல்லை சீட்டு இல்லை, சீட்டு இல்லைன்னா நின்றுட்டு இருக்கிறோம். சீட்டு ஒதுக்கப்பட்டு அதில் போய் உட்காந்துடணும். இவ்வளோதான் செய்தி. இதுதான் இந்த வாரம். இல்லை நான் இப்படி தான் இருப்பேன், இல்லை இந்த பஸ்ஸு கூட்டமாக இருக்குன்னு அடுத்த பஸ்ஸில் ஏறிப்பேன், இப்படி நாம் தர்க்கங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். ஒத்து போகணும் இந்த வாரத்தில் இந்த 8 நட்சத்திரக்காரர்கள். அப்படி இருக்கும்போது அதுவும் அந்தந்த நாட்கள்ல, அது முக்கியமாக இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை வரும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் கவனமா இருக்கணும். அதே மாதிரி விஜயதசமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் திருவாதிரை நட்சத்திரம் கவனமா இருக்கணும். இந்த ரெண்டுமே பண்டிகை நாட்கள் இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருவாதிரையும் புனர்பூசம், ஏன்னா 3 நாளும் நான் ரொம்ப முக்கியமாக சொல்றேன். ஏன்னா பண்டிகை நாட்கள்ல கவனமா இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். வார்த்தைகளையும் வீண் விவாதங்களையும் தவிர்த்து கொள்வது நல்லது. சரி, இப்போ நம்ம ராசிக்குள்ள வந்துடலாம். ஏன்னா சந்திராஷ்டமத்தை பத்தி நாம சொல்லிட்டோம். இந்த வாரம் ராசி பலன் மேஷ ராசி.
மங்கள காரியங்கள் நடைபெறுவதற்கு நாம் அச்சாணியாக செயல்பட போகிறோம். வருங்காலத்துல மங்கள காரியங்கள் நடைபெறுவதற்கு பொருளாதாரத்துல நல்ல வரவு கண்டிப்பாக இந்த வாரம் மேம்படும். வரவுகளை பற்றிய திட்டங்களை மனசு கரெக்டாக தீட்டும். புதிய பொருட்கள் வாங்குவதற்கு ஏற்ற காலம். இந்த காலகட்டத்தில் ஆன்மீக பணி கொஞ்சம் மன நிம்மதியை கொடுக்கும். சில உறவுகள் நம்ம வீட்டுக்கு வந்து போவார்கள். புது உறவுகளும் வரும், பழைய உறவுகளும் விருந்தாளிகள் இந்த வாரம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான சம்பவங்கள் தான் இருக்கே தவிர நமக்கு எதுவும் துன்பமான சம்பவங்கள் இல்லை. இந்த வாரத்துடைய முற்பகுதி, அதாவது முதல் 3 நாட்கள் நம்மளுடைய வீட்டு பராமரிப்பு வேலைகளை செய்வது நல்லது. அதே நேரத்தில் வெளி வட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது இந்த முதல் 3 நாட்கள் அவசியம். அதே நேரத்தில் கோபம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எரிச்சல்னு கூட சொல்லுவாங்க, என்னடா இப்படி பண்றீங்க, நான் ஒன்று கேட்டால் நீங்க ஒன்று செய்றீங்களே அப்படின்னு. அது மாதிரி கோபங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த கோபம் வரும்பொழுது ஏன் இந்த கோபம் வருதுன்னுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கிட்டு கோபப்படுறது நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு முன்னாடி ஒருத்தன் இப்படி பேசுவான், நீங்க நவுந்தோன்னு உங்களை வேற மாதிரி ஒருத்தன் பேசுவான். இது மேஷ ராசிக்கு எப்பயுமே நடக்கிறது தான். அதனால இந்த வாரத்துல இந்த முதல் 3 நாட்கள் மட்டும் மற்றவர்களோட எப்படி அணுகுமுறை பண்ணணுங்கிறத ஆலோசனை செய்து அணுகுமுறை பண்ணுங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை பொருளாதார நிலைகள்ல நிச்சயமா சிக்கல் இருக்காது, பயப்பட வேண்டாம். இந்த வாரம் முழுவையும் உங்களுக்கு வெற்றி பெற துர்க்கை வழிபாடு செய்ய மிக மிக சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு ஒரு பழைய பழமொழி ஒன்று இருக்கு. அந்த வார்த்தை இந்த வாரத்துல செல்லுபடி ஆகாது ரிஷபத்திற்கு. ஏன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ரிஷபராசி மேற்கொள்ளும். அதாவது நாளைக்கு மழை காரணமாக என்னென்ன செய்யணும், இல்லை நம்மளுடைய ஃபினான்ஷியல் சப்ஜெக்டுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற முன்கூட்டி சில திட்டமிடுதல்களை ரிஷபராசி இந்த வாரம் செய்ய போறீங்க. ஃபினான்ஷியல் டைட் இனிமே வராம தடுக்கிறதுக்கு என்ன பிளானிங்கிறத செய்ய போறீங்க. சகோதர சகோதரி உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சட்டுன்னு முடியும். இன்னும் சொல்ல போனா சில பேர் வாக்குவாதம் வர மாதிரி வந்து அப்படியே மறைஞ்சு போயிடும். நான் கூட பெரிய சண்டை வரும்னு நினைச்சேன்ப்பா, என்னன்னே தெரியல, வராம போயிடுச்சியா அப்படின்னு நீங்களே திரும்பி சொல்வதற்கு நல்ல வாய்ப்பு. அதனால அதே வாக்குவாதம் வராம போகாது, வாக்குவாதம் வர மாதிரி வந்து விலகும். மனசை பொறுத்த வரைக்கும் ஒரே முடிவு, ஒரே திடமான முடிவு எடுங்க.
இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்க பைரவர் வழிபாடு அவசியம் செய்யணும். பைரவரை வழிபாடு பண்ணுங்க. ரிஷபராசிக்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நிச்சயம் நடக்கும். மிதுன ராசி, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்துல புதுசா வயல் வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது பற்றி மனை நிலம் சம்பந்தப்பட்ட பேச்சுகள் உருவாகும். தீபாவளி பர்ச்சேசிங்கை பத்தி ஒரு சின்னதா பிளான் கண்டிப்பா போட்டுருவீங்க. அதுவும் இல்லாம இந்த வாரத்துல ஏதாவது ஒரு பயணத்தை மேற்கொள்வது, ஒரு சிறு பயணத்தை மேற்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஆன்மீகவாதிகளை சந்திப்பதற்கும் ஆன்மீக கோவில் பயணங்கள் செய்வதற்கும் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு சேவிங்ஸ் மைண்ட் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படும். அதனால அந்த சேவிங்ஸ் சப்ஜெக்டுகளை ஏற்படுத்திக்கிட்டு உங்களுக்குள்ள தனித்து சீக்கிரட்டா சில சேவிங்ஸை பத்தி ஆரம்பிப்பீங்க. இது ஒரு நல்ல அற்புதமான வாரம். உடல் நலங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் மிதுன ராசிக்கு அவசியம் தேவை. இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு தெய்வ பலம் இந்த வாரம் முழுமையாக இருக்கும். இந்த வாரம் முழுமையாக வெற்றி பெற முருக பெருமானை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க. கடகராசி. கடகராசியை பொறுத்தவரை இந்த வாரத்துல ஒரு திருப்தியை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் நடக்கும். தொன்று தொட்டு நமக்கு வரக்கூடிய சில சங்கடங்கள் இந்த வாரத்துல கண்டிப்பாக விலகும். இந்த வாரத்துல புது மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். நீரோட்டம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஓடையில தண்ணி இருக்குங்க, அது ஓடணும் ஒரு இடம், ஒரு ஓட வேண்டிய சூழ்நிலைகள் இப்ப ஏற்படும். அந்த தண்ணி தேங்கி இருக்கிற தண்ணியெல்லாம் ஓடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நமக்கு தேங்கி இருந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே படிப்படியாக குறையும். இந்த வாரத்துல முதல் கட்டமே உங்களுக்கு கிரகங்களுடைய சாரம் சாதகமாக இருக்கிறதுனால நினைச்ச காரியங்களை வெற்றி அடைவதற்கு நீங்களே வியூகம் வகுப்பீங்க. இதுவரைக்கும் ஒருத்தவங்களை நம்பி இருந்த நீங்க இப்ப நீங்களே காரியத்துக்குள்ள இறங்குறதுனால சக்சஸ் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. இந்த வாரம் முழுமையா சிவ வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. மகிழ்ச்சியை ரொம்ப வெளிப்படுத்திக்க வேண்டாம் கடகராசிக்காரர்களே. நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு வெளியிலலாம் ரொம்ப தம்பட்டம் அடிச்சுக்க வேண்டாம். சில விஷயங்களை உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிங்க. காலம் உங்களுக்கும் கசிந்து வரும், கனிந்து வரும். அது வெற்றியை அதிகமாக கொடுக்கும். இந்த வாரம் உங்களுடைய பாதம், அதாவது உங்களுடைய பாதம் வைக்கக்கூடிய நிலைகள் பார்த்து வைக்கிற காலம்தான். ஆனா நிச்சயம் பக்குவம் உங்களுக்கு ஏற்படும். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை கடன் வசூலாகும்.
கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். நம்ம கொடுக்கல் வாங்கல் இந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், உறவுகளுக்குள்ள இருந்த தர்க்கங்கள் குறையறதுக்கு நல்ல வாய்ப்பு ஏற்படும். உறவுகள் மத்தியில் நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். சிம்மராசியை பொறுத்தவரை பெரிய மனிதர்களுடைய பாராட்டு இந்த வாரத்துல கண்டிப்பா சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். குலதெய்வம் கோவில் வழிபாடு, நாராயண வழிபாடு, இது மாதிரி ஆலய வழிபாடுகள், வீட்டில் ஆலய பூஜைகள், அதாவது வீட்டில் பூஜைகள் செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஏதாவது ஒரு விசேஷ பூஜைகளை வீட்டில் பண்றதுக்கு, ஹோமங்கள் பூஜைகள் செய்வதற்கு நல்ல வாய்ப்பு ஏற்படும். கடன் நிவர்த்தி அடைவதற்கு நல்ல வழி இருக்கிறதுனால கால பைரவரை சிம்மராசிக்காரர்கள் இந்த வாரம் முழுவதும் வழிபாடு செய்ய வியாபாரத்திலையும் வெற்றிகள் அதிகரிக்கும். வியாபாரத்துல புது யுத்திகளை கையாள்வதற்கும் புதிய நட்புகளை சேர்த்துக் கொள்வதற்கும் சிம்மத்துக்கு இந்த வாரம் சிறப்பான வாரம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. kanni raasi, குழப்பங்கள் மன நிறைவுகள், குழப்பங்கள் தீர்ந்து மன நிறைவு ஏற்படக்கூடிய வாரம். சில சங்கடங்கள் இருந்ததுங்க. சகோதர உறவுகள்லையும் சகோதரி உறவுகள்லையும் சில நட்பு உறவுகள்லையும் வார்த்தைகளை கொடுத்துட்டோமே, என்ன பண்ண போறோம்னு தெரியலன்னு நினைச்சீங்க இல்லைங்களா? தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போகணுதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால எதுவெல்லாம் மறந்து போயிடுங்க. எல்லாம் நம்மளை பத்தி நம்ம கொடுத்த வாக்க மற்றவங்க மறந்துடுவாங்க. நீங்க தப்பிச்சுக்கிட்டீங்க. இந்த வாரத்துல நீங்க சிக்க வேண்டிய நிலை இருந்து சிக்காம வெளியில வந்துருவீங்க. உங்களுக்கு தர்ம சாஸ்தா அந்த ஐயப்ப சுவாமியும் குலதெய்வமும் உங்களுக்கு இந்த வாரம் முழுமையா அனுகிரகம் பண்றாங்க. அதனால கன்னிராசிக்காரர்களே, ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. நான் ஒரு வார்த்தையை விட பார்த்தேன், ஆனா விடலைங்க, தப்பிச்சுக்கிட்டேங்க அப்படின்னு நீங்களே இந்த வாரத்துல சொல்லுவீங்க. வியாபாரத்துல செழிப்பான மாற்றங்கள், சில முக்கியமான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, புது நண்பர்கள் கிடைப்பதற்கு நல்ல வாய்ப்பு ஏற்படுங்க. உணவு விஷயங்கள்ல கொஞ்சம் கட்டுப்பாடு அவசியம் தேவை. இந்த வாரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா தர்மசாஸ்தாவையும் குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணுங்க. கன்னிராசிக்கு மிக சிறப்பான வாரம். துளாராசி, கஷ்டங்கள் தொடர்ந்துகிட்டு இருக்கேங்க, கொஞ்சம் கவலைகளுக்கு ஓய்வு கொடுக்க கூடாதா அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு மேலோங்கும். ஆனா மற்றவர்களை பத்தி கவலை உங்க மனசுக்குள்ள இருக்கிறதுனால நீங்க இருக்கும் காலம் வரை இதுக்கு ஓய்வு இருக்காது. புரியுதுங்களா? உங்க கவலையை தாண்டி மற்றவர்கள் கவலையும் சுமக்கக்கூடியவர்கள். இப்போ என்னன்னா பினான்சியல் ப்ராப்ளத்தை கூட நம்ம சால்வ் பண்ணிடலாங்க. ஆனா எதிர்காலத்துல நான் நினைக்கிற விஷயத்தை எப்படி நடத்த போறேன், எப்படி நான் நடக்க போகுது அப்படிங்கிற தடுமாற்றத்துல இந்த வாரம் உங்களுக்கு நடக்குதுங்க. ஆக இந்த தடுமாற்றத்துக்கு ஒரு விடை கிடைக்காதா அப்படின்னு பல்வேறு முயற்சிகளை செய்ய போறீங்க. இந்த முயற்சிகள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. நல்ல செய்திகள், போன் மூலமான நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும்.
அது மட்டுமல்லைங்க, திருப்திகரமான விஷயங்களை கண்டிப்பா இந்த வாரம் இறைவன் உங்களுக்கு பதிவு செய்ய போறார். காதுக்கு இனிய செய்திகள் வந்து சேரப்போதுங்க. அது மாதிரி உங்களுடைய ஸ்டெப்பில் ஆஹா பரவாயில்ல, நான் இதை எதிர்பார்க்கல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நிம்மதியா இருக்கு, நாங்கள் எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு, கடவுள் என் பக்கம் இருக்கார் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை வர வைக்க போறார். ஏன்னா இடையில நீங்க கடவுளே இல்லை, எனக்கு வர கடவுள் எனக்கு உதவியே பண்ணலை அப்படின்னு கூட விரக்திக்கு போயிட்டீங்க. அந்த விரக்தியிலிருந்து கடவுள் உங்களை காப்பாத்துறாருங்க. தானியம் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பேர் பர்ச்சேசிங் பண்றதுக்கு வாய்ப்பு. சில பேர் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் வீட்டுக்காக பொருட்கள் வாங்க வேண்டிய காலம் இதெல்லாம் இப்போ நடக்க போகுதுங்க. உங்களை நீங்களே கொஞ்சம் மனசை மாற்றிக்கிறதுக்கு கொஞ்சம் வெளியூர் பயணங்கள், பீச்சுக்கு போகிறது, பார்க்குக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, இல்லை எதுவுமே இல்லையா கோவிலுக்கு போகிறது, இது மாதிரி விஷயங்களை உங்கள் மனசை இப்போ பக்குவப்படுத்துங்க. இந்த நேரம் கொஞ்சம் ரிலாக்ஸ் டைம். கண்டிப்பா வாரத்தோட இறுதி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த வாரம் முழுமையாக துர்க்கை வழிபாடு உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். வாழ்த்துக்கள். விருச்சக ராசி, மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய நேரம். ரொம்ப நாளா இழுபறியா இருந்த காரியங்கள் சக்சஸ் ஆக போகுது. புதிய நட்பு வட்டாரங்கள் விரிவடைய போகிறது. ராஜாக்கள் மூலமாக, அரசியல் அதிகாரம் சம்பந்தப்பட்டவர்கள் மூலமாக நல்ல மனிதர்கள், நல்ல நட்புகள் கிடைக்க போது சாகசங்கள் நடத்துவதற்கு நல்ல வாய்ப்புகள். நான் இந்த வாரம் ஒரு டேர்ன் ஓவர் ரெடி பண்றேங்க, இந்த பிஸ்னஸ்ல நான் இதை வாங்கிடுவேன் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா அந்த டேர்ன் ஓவரை நீங்க ரெடி பண்ண முடியும். 5000 ரூபாய் சம்பாதிக்கணும், 5000 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த இடத்துக்கு போகணும்னு நினைச்சா போகலாம். அதுக்கு தான் நான் முன்னாடியே ஆரம்பத்தில் சொன்னேன், பிளானிங் கரெக்டாக போட்டீங்கன்னா விருச்சகத்துக்கு இந்த வாரம் சக்சஸ். பிளானிங் போட்டு இல்லாம உங்க பிளான் படி தான் வாழ்க்கையே இந்த வாரம் நடக்க போகுது. குடும்பத்துல உள்ளவங்களுடைய ஒத்துமை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த பிரச்சனையும் குடும்பத்துல வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த வாரமும் நீங்க முழுமையாக குடும்பத்திற்காக செலவு செய்ய போறீங்க. குடும்பத்திற்காக செலவு செய்ய போறீங்க. குடும்ப உறுப்பினர்களோட உங்களுடைய நேரத்தை நிறைய ஸ்பெண்ட் பண்றதுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். மனசுக்குள்ள ஒரு சித்தராகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சகத்திற்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாரம். இந்த வாரம் சித்தர்களை வழிபாடு செய்யுங்க, நிறைய மாற்றங்கள் ஏற்படும். தனுசு ராசி, மங்கள காரியங்கள், மகிழ்ச்சியான சம்பவங்களை பற்றி வீட்டில் பேசுவதற்கான நல்ல நேரம். புதிய நட்புகள் கிடைப்பதற்கு நல்ல பிரகாசமான காலம். பண வரவுகளை பற்றி உங்களுடைய எண்ணங்கள் மேலோங்கும். அதே மாதிரி பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கிறத பற்றியும் திங்கிங் உங்களுக்கு இந்த வாரத்தில் கண்டிப்பாக ஏற்படுங்க. இந்த வாரத்தில் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான சிந்தனைகள் மேலோங்கும். அதே நேரத்தில் எங்கேயாவது ஒரு சிறு பயணத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு தனுசுக்கு நிச்சயம் ஏற்படும். இந்த வாரத்தோடைய இறுதியில உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாருக்காவது பரிசு பொருட்கள் கொடுக்கணும், இல்ல பரிசு அவங்க நமக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சாப்பாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. எப்பயாவது ரொம்ப டென்ஷன் ஆயிட்டீங்க, மனசு கஷ்டமா இருக்குங்க, வருத்தம் வருதுங்கன்னா நல்லா சாப்பிடுங்க. முழுமையா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆயிடும். உங்களோட ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகிறதுக்கு நல்ல மருந்து சாப்பாடு. இதை இந்த தனுசு ராசி இந்த வாரத்துல புரிதலாக இருப்பீங்க. இந்த வாரம் முழுமையாக முருகபெருமானை வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு சிறப்பு. அதுவும் திருச்செந்தூர் முருகனை தினசரி வணங்குங்க. இந்த வாரத்துல சங்கடங்களே இருக்காது. சரளமாக பணப்புழக்கங்கள், சரளமாக நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு நல்ல வாய்ப்பு ஏற்படும். வாழ்த்துக்கள். மகர ராசி, கொடுக்கல் வாங்கல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய காலம். பரிபூரணமாக கொடுத்த கடனை தைரியமா இப்ப நீங்க போய் கேட்கலாம். மருத்துவம் சம்பந்தப்பட்ட செலவு வருமோ அப்படின்னு நினைச்சிருந்த உங்களுக்கு அப்படியே பனி போல மறைஞ்சு போயிடும். பெரிய அளவில் இக்கட்டாக கோர்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களோ மருத்துவமோ ஏதாவது தேவையில்லாத சச்சரவுகளோ வருமோ நினைச்சிருந்த உங்களுக்கு அப்படியே அழகா வெளியில வந்துருவீங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல தர்ம சங்கடம் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்து இந்த வாரத்துடைய, அதாவது செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு மாலையிலிருந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல நேரமே உருவாகுது. அதனால ஒரு திருப்தி, பரவாயில்ல ஆண்டவா எனக்கு இந்த இடத்துல காப்பாத்திட்ட, இந்த இடத்துல என்னை சந்தோஷம் ஆக்கிட்ட, இப்படியெல்லாம் என்னை பத்தி பேசியிருப்பாங்கன்னு நினைச்சேன், இப்படிலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய நேரம். அதே மாதிரி பொருளாதார நிலைகள் உயரும். உங்களுடைய சொல்வாக்கு செயல் அது உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த வாரத்துல குடும்பத்துல நிம்மதி அதிகரிக்கும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் பகச்சிக்காம அழகா வெளியில போவாங்க, விலகி போவாங்க. நம்ம ஒரு பகை வரும்னு நினைப்போம், சண்டை வரும்னு நினைப்போம், அது வராம போயிடும். ஆனா வாகனங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க மகர ராசிக்காரர்களே. வாகன பழுதுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப முக்கியமா வெளியில கிளம்பும் போது வாகனங்களை சரி பார்த்துக்கிட்டு கிளம்புறது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாரம் முழுமையாக ஹனுமான் வழிபாடு செய்ய, நிச்சயம் நல்லது நடக்கும். கும்பராசி, இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு அனுகூலமான வாரம். கொடுக்கல் வாங்கல் திருப்தியாக இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சிகள் தாண்டவமாடும். உங்களுக்கான சிறப்பான காரியங்களை திட்டமிட்டு நீங்க நிறைவேற்றுவீங்க. ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல நீங்க ஒரு தீர்க்கதரிசியாக இருப்பீங்க. அதாவது யாருக்கு என்ன கொடுக்கணும், யாருக்கு என்ன செய்யணும்னு உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொண்டு அவர்களுக்கு அதை செய்து கொள்வீர்கள்.
இதுதான் உங்களுக்கு நல்ல நேரம். இந்த இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்களை நம்பி இருக்கணும்னு நினைச்சிருந்த நீங்க இனிமே நாமளே ராஜா, நம்மளே மந்திரி, நம்ம தான் முடிவெடுக்கணும். இனிமே மற்றவங்களுடைய கமெண்ட்டை பற்றியோ மற்றவங்களோட எண்ணத்தை பற்றியோ நமக்கு தேவையில்லைங்கிற ஒரு உள்நோக்கம் உங்களுக்குள்ள வரும். வியாபாரத்தை விஸ்தாரிக்கணும், விஸ்தரித்து நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரணுங்கிற எண்ணம் வரும். பொருளாதார எண்ணங்கள், ஒரு இலக்கை முடிவு பண்ணி அந்த இலக்கில் உங்களோட பயணத்தை கண்டிப்பாக கும்பராசி முடிவு பண்ணி செயல்படுத்த போறீங்க. இந்த வாரம் விநாயக பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. உடல் நலங்கள்ல அவ்வப்போது சோர்வு ஏற்படும், பயப்பட வேண்டாம். இந்த உடல் நல சோர்வுகள்லாம் அவ்வப்போது காலையில நல்லா இருப்பீங்க, சாயந்தரம் கொஞ்சம் டவுன் ஆகும், அப்புறம் மீண்டும் மறுநாள் காலையில ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. இதுதானே தவிர மற்றபடி கெடுதல் இல்லை. அதுவும் உங்களுக்கு வருங்காலத்துல ரொம்ப நல்ல நேரங்கள்ல சனி உங்களை விட்டே விலக போறார். ஸோ உங்களுக்குள்ள சுதாரிப்பு தன்மைகளை கொடுத்துட்டார். அதனால எந்த ஒரு மெசேஜை நீங்க எங்க பார்த்தாலும் அது உங்களுக்கான மெசேஜ்ன்னு நீங்க நினைச்சுப்பீங்க. அதுவே உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. இந்த வாரம் முழுமையாக விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. சிறப்பான பலன்கள் காத்திருக்கு. மீனராசி. இந்த வாரம் மீனராசியை பொறுத்தவரை பயணங்கள் அனுகூலமாகும். பொறுப்புகள் உங்களை விட்டு விலகும். அப்பா தலையில பொறுப்பு வச்சிருந்த ஐயா இது கொஞ்சம் விலகுனது அப்படிங்கிற எண்ணம். அதே நேரத்துல நல்ல சந்தோஷமான செய்திகள் வரும். பணப்பற்றாக்குறைகள் நீங்கும். எதிர்பார்த்த இடத்துல பணம் சரளமாக வரும். புதிய தொழில், புதிய கூட்டாளிகள் உங்களுக்கு அமைவார்கள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வீக சிந்தனைகள் கொஞ்சம் அதிகமாகும். இந்த வாரத்துல கோவில்கள், வீட்டுல பூஜைகள் இதை செய்வதற்கான நல்ல நேரம். அதனால மனசு கொஞ்சம் திருப்தியாகும். இந்த வாரத்துல சில உறவுகளை பகைத்து கொண்ட உறவுகள் இப்போ உங்களோடு சேருவதற்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். நட்புகளால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த வாரம் முழுமையாக வெற்றி பெறுவதற்கு துர்க்கை வழிபாடு இந்த மீனராசிக்காரர்கள் செய்ய வேண்டும். துர்க்கை அம்மனை தொடர்ந்து வழிபாடு பண்றதுனால நல்ல மாற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். அன்பர்களே, இந்த 12 ராசிக்கும் இந்த வாரம் ஏறத்தாழ பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் தான் இருக்கிறதே தவிர தீய பலன்கள் இல்லை. இந்த வாரத்துல எல்லாருமே வாகனங்கள்ல செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாகவும், ஞாபக மறதியை கொஞ்சம் அதிகமாகவும், நம்ம ஞாபக மறதி வரும் இல்லைங்களா, அதை குறைச்சி நமக்கு ஞாபகத்தை அதிகமாகவும் நம்ம ஏற்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இது மாதிரி விஷயங்களை எல்லாரும் அதிகமாக உங்க வீட்டில் வாசனை பொருட்களை பயன்படுத்துங்க. வாசனையா வீடு வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சாம்பிராணி புகை, குங்குளியம், சாம்பிராணி போன்ற புகைகளை வீட்டில் வந்து நெருப்பில் போட்டு உங்களுக்கு ஃபுல்லாக சாம்பிராணி புகை கொண்டு வாங்க. ஒரு நல்ல வைப் உங்களுக்கு நிச்சயம் இந்த வாரத்தில் ஏற்படும். இந்த வாரம் நமக்கு முழுமையாக வெற்றி பெற காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரஜோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. நிச்சயம் கால பைரவர் காலத்தில் தர்ம சங்கட சூழ்நிலைகளை எல்லாம் நமக்கு கலைந்து நமக்கு நல்ல நிலைகளை கொடுப்பார். வாழ்த்துக்கள். இந்த வாரம் அத்தனை பேருக்கும் ஆனந்தமாக இருக்கும். புது உறவுகளும் புது நட்புகளும் நம்மை ஆனந்தப்படுத்தும். நல்லதே நடக்கும்.